அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சென்னையில் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இழந்த பிசி பட்டியலில் மீண்டும் இணைத்திடவும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தும் விதமாகவும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக அதனுடைய நிறுவன தலைவர் திரு பாளை பட்டாபிராமன் அவர்களுடைய தலைமையிலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சென்னையில் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் வந்து இந்த மாபெரும் கண்டன இந்த பிரகடன கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதில் ஆர்ப்பாட்டமும் செய்து பொதுக்கூட்டமும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கான இந்த பிரகடன கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சென்னையில் வந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் வந்து நடைபெற்றுள்ளது. இதற்கு தமிழக அரசுக்கு வந்து வலியுறுத்தும் விதமாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்காக மத்திய அரசு தங்களுடைய கோப்பு மனுவை 17020/4 என்ற அந்த கோப்பு மனுவை தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்து 3.5 வருடங்களுக்கு மேலாக கடந்து கொண்டு அதனை கிடப்பில் போட்டுக்கொண்டு தமிழக அரசு மெத்தனம் காட்டிக்கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏமாற்று விதமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு உடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை மட்டும் அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூழலாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பன்னெடுங்காலமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து மத்திய மாநில அரசுகளுக்கும் வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அனைத்தையும் பாராளுமன்றத்தில் ஒளிபரப்பு செய்து அதனை எடுத்துரைத்து நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து அந்த உறுப்பினர்களும் ஆதரவு கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் பெயரான அந்த 7 உறுப்பினர்களையும் ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையும் பெற்றுக் கொடுத்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தையும் வெளியேற விரும்புகின்றார்கள் என்பதையும் வந்து பாராளுமன்றத்திலேயே வந்து வலியுறுத்தி அதனை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவை இதுவரைக்கும் தமிழக அரசு வந்து அதை ஒரு துளி அளவு கூட அதை வந்து செயல்படுவோம் கொடுக்காம காலதாமத்தை கிடப்பிலேயே போட்டிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வஞ்சிக்கும் விதமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனை கண்டித்து தான் இன்றைய தினம் அந்த எழும்பூரில் உள்ள ராஜரத்தின ஸ்டேடியத்தில் அருகில் வந்து இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வளரும் தமிழகம் கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதனுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அனைவரும் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக வந்து இந்த மாபெரும் பிரகடன கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து சிறப்பாக செய்திருக்கின்றாங்க. இதை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் வந்து துரிதமாக வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இப்ப குறுகிய காலம்தான் இருக்கின்றது. இப்ப சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வந்து யாரும் அதை வந்து வெளிப்படைத்தன்மையாக வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றுவதற்கான முகாந்திரம் இல்லாம தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து வாக்கு செலுத்த முடியாத ஒரு சூழலை வந்து உருவாகும். மக்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க என்பதை வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு பகிரங்கமாக கண்டனமாக இந்த பிரகடன கூட்டத்தில் வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஆன்றோர்களும் சான்றோர்களும் வந்து கற்றறிந்தவர்களும் வந்து இந்த பட்டியலை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்பதை தான் மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்துறாங்க. இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்கு உங்களுக்கு வேண்டும் என்றால் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி முன்பு இருந்த அதே பிரிவில் இருந்த பிசி பட்டியல் இணைத்திட வேண்டும் என்பதை வந்து உங்களிடம் இந்த வேண்டுகோளை வைத்து, இந்த கோரிக்கையை வைத்து நீண்ட நாட்களாக தொடர்ந்து பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்று பலவிதமான முன்னெடுப்புகளையும் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக செய்து தமிழக அரசுக்கு எடுத்துரைத்தும் தமிழக அரசு ஏன் இதுவரைக்கும் அதை வந்து கையில எடுக்காம அதை அந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து எந்த விதமான ஒரு துளி அளவு கூட நகர்த்தாம அதை பத்தி பேசாம ஏன் காலதாமதம் காழ்த்தி கொண்டு இருக்கின்றீங்க? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை இப்ப வருகின்ற சட்டசபை கூட்டத்தில் வந்து அது ஒழிக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான ஒரு மகத்துவத்தை திமுக அரசு வந்து செயல் வடிவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக சென்னையில் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் அருகில் இந்த பிரகடன கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. இத தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் இந்த நடைபெறுகின்ற சட்டசபையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையான எஸ்சி பட்டியலை வெளியேற்றுவதற்கான ஒரு முகாந்தரத்தை ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இணைந்து செயல்படும் கட்சிகள் சார்பாகவும், அமைப்புகள் சார்பாகவும், சங்கங்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கை முன்வைக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.